Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பராக ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. டக்குன்னு செய்யக்கூட ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோலாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் ஒரு மூணு சப்பாத்தி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மிக்சியில் நம்ம பிச்சு போட்டுக்கிறலாம். சப்பாத்தியை பிச்சு போட்டாச்சுங்க. இப்போ இதை நம்ம மிக்சியில் நல்லா ஒரே இதை நம்ம திருப்பி அரைக்க வேண்டாங்க. நம்ம பல்ஸு கொடுத்து கொடுத்து நம்ம இதை திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொடிச்சு எடுத்தாச்சுங்க சப்பாத்தியை. பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கணும். நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நம்ம பொடிச்சு எடுத்தாச்சுங்க. இதில் இப்போ சீனி பொடிச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுலேயும் பால் பொடி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்குறோங்க. சேர்த்துட்டு வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய், ஒரு ரெண்டு ஏலக்காய் அளவுக்கு நம்ம சேர்த்துக்குறோம். இதை இப்போ நம்ம கலந்து கொடுத்துக்குறோங்க. இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி முந்திரி பருப்பு கிறிஸ்மஸையும் வறுத்து எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் பேரிச்சம்பழம் வீட்டில் இருந்தால் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. புதுசாக குட்டீஸில் கொடுக்கும்போது ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இது நல்லா கோதுமை மாவுன்றனால ஹெல்த்தியானதாங்க. இப்போ இதை நம்ம லட்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. உடனே டக்குன்னு பிடிச்சி எடுத்து கொஞ்சமாக நெய் கையில் தடவிக்கோங்க. தடவிட்டு நமக்கு லட்டு சின்னதாக வேணுமா பெருசாக வேணுமா அது நம்மளுடைய விருப்பம்தாங்க. பிடிச்சிக்கலாம். பார்த்திங்களா, இதே போல் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி எடுத்துக்குவோங்க.
இப்போ நம்ம அருமையாக சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷம் தாங்க டக்குன்னு இது செய்யக்கூடிய லட்டு தாங்க. ஒரு ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு ஒரு டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டாங்களாக்க இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை போட்டு நம்ம செஞ்சு அவங்களுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக கொடுக்கலாங்க. காலையில் நம்ம சப்பாத்தி செஞ்சுட்டு இதே போல் உங்களுக்கு சாயந்தரம் அந்த ஒரு நாலு சப்பாத்தினாலும் சரி எத்தனை உங்களுக்கு மீதம் ஆயிடுச்சுன்னா அதை என்ன செய்யறதுன்னு யோசிக்காமல் வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி மீ காலையில் போட்ட சப்பாத்தி மிச்சம் இருந்தால் இது போல் சாயந்தரம் ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கோதுமையும் வேறு, அதிலே நமக்கு ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்திங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.